ஏய் சி நவுரே. யோ சித்தப்பா, உனக்கு பிறந்துச்சிங்களே வேதவள்ளி, குமுதவள்ளி, அமுதவள்ளி, ஞானவள்ளி, கனகவள்ளி, கடைசியா பிறந்த பீடவள்ளி. இதுங்க எல்லா கல்யாணத்துக்கும் எங்க அப்பன் 10,001 ரூபா மொய் வச்சுக்கிறான். இதுல குமுதத்துக்கு 2, ஞானத்துக்கு 2, பீடைக்கு 1. இதுங்க மொத பிறந்த நாளைக்கு கையில மோதிரம் வேற. இது பத்தாதுன்னு இவன் நாலாவது மருமகன் பிசினஸுக்கு நீ இருக்கிற இந்த வீட்டுக்கு எங்க அப்பன் ஷூரிட்டி. அதெல்லாம் எனக்கு தேவையில்ல. மொய் பணம் 1,10,006 ரூபாய் எடுத்து வச்சுட்டு நீ கல்யாணத்துக்கு வராத. ஏய் தான் உனக்கு தாலியை நான் எடுத்து தரேன்டா.
பாத்தியாப்பா உன் தம்பிய எப்படி பேசுறான்னு? நான் தூக்கி வளர்த்த புள்ளப்பா இது.
சித்தப்பா.